உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மார்ச் மாதம் எட்டாம் தேதி எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை தி நகரில் G D K V helpline நடத்தும் சென்னை உறவுகள் சங்கமம் என்ற நிகழ்ச்சி வந்து வெகு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த குளோபல் D K V helpline என்பது பெயரல்ல, மற்றவர்களின் விதையாகவே அது வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு விதையானது அது விருட்சகமாக முளைத்து அது வளர்ந்து பெரிய ஆலமரமாக மரங்களாகவும் கொடிகளாகவும் செடிகளாகவும் பறந்து விரிவதற்கான ஒரு உந்துகோலாக அமைவதுதான் குளோபல் D K V helpline என்பது பொருளாகும். இதனுடைய செயல்பாடுகள் வந்து குளோபல் D K V helpline செயல்பாடுகள் சாதாரணமல்ல. நேரம் காலம் பார்க்காமல் உழைக்கும் பலரின் சிறப்பான கூட்டு முயற்சிக்கு கிடைத்த ஒரு வெற்றி தான் இது. அரசு துறை சார்ந்ததாக இருக்கட்டும், அவர்களுடைய மக்கள் தேவைகளாக இருக்கட்டும், மருத்துவ உதவி அவசர சிகிச்சைகளாக இருக்கட்டும், உடனடியாக வந்து அவர்களுக்கு துணையாக செயல்பட்டு அவர்களுடைய அவர்களுக்கான தேவைக்கான அந்த உதவிகளை செய்து கொடுப்பது இதனுடைய முக்கிய பொறுப்புகளாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இரத்த முகாம்கள், அதாவது வந்து இரத்த முகாம்களில் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இரத்தம் யாருக்கு தேவைப்படுகின்றதோ அவர்களுக்கு ஓடோடி சென்று இரத்தம் தேவைப்படுபவர்களுக்கான உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்றது. இரத்தமே கிடைக்கவில்லை என்றாலும் ஹெல்ப்லைன் மூலமாக தொடர்பு கொள்கின்றவர்களுக்கு எப்படியாவது அதற்கு அரேஞ்ச் பண்ணி அதற்கான ஏற்பாடுகளை செய்து அந்த உதவியை ரத்தம் கொடுத்து அந்த பல உயிர்களை காப்பாற்றும் வேலையையும் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். வெளிநாட்டு வாழும் உறவுகளுக்கு கூட எந்த ஒரு ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவர்களை தேடி சென்று அவர்கள் இருக்கும் இடத்தில் சென்று அவர்களுக்கான தேவையான உதவிகளை செய்து அந்த பிரச்சனைகளையும் தீர்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒரு உறவுகள் யாராவது இயற்கையாக எய்தினாலும் ஒரு இறப்பிற்கு அதற்கான அனைத்து தேவைகளையும் உதவிகளையும் ஓடோடி செய்து அவர்களுடைய உடலை பத்திரமாக தன்னுடைய அந்த உறவினர்களுடைய சொந்த ஊருக்கு கொண்டு சேர்க்கும் வரைக்கும் எண்ணற்ற உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சிக்கான அனைத்து உதவிகளையுமே இந்த துறை சார்ந்து செய்து கொண்டு இந்த குளோபல் D K V helpline வந்து செய்து கொண்டிருக்கின்றது.
இதன் அடுத்த கட்டமாக உறவுகளை சந்திக்கும் நிகழ்வுகளாக திருநெல்வேலி, கோயம்புத்தூர், மதுரை என தொடர்ந்து பல பகுதிகளில் வந்து சிறப்பாக இந்த குளோபல் dkv helpline மூலமாக எண்ணற்ற பணிகளை செய்து கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்துதான் பல முன்னெடுப்புகளில் முக்கியமாக ஒரு மாநகரமாக இருக்கக்கூடிய சென்னையில் மிகப்பெரிய ஒன்று கூடலுக்கு ஆயத்தமாயிருக்கிறார்கள். அதனால் உறவுகள் மார்ச் மாதம் எட்டாம் தேதி சென்னை தி நகரில் நடக்கும் மக்களின் ஒன்று கூடலான சென்னை உறவுகள் சங்கமம் நிகழ்வுக்கு தங்களை தயார்படுத்தி கொள்ளுமாறு, குடும்பமாக அனைவருமே கலந்து கொள்ளுமாறு வந்து இதை வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. இது ஒரு குடும்ப விழா என்பதையும் யாரும் மறந்துவிட வேண்டாம். அனைவரும் கண்டிப்பாக கலந்து கொள்ளுமாறு, நம் மக்கள் எப்படி எல்லா இந்த உதவிக்குழுவை பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்பதை நேரில் சென்று அறிந்து கொள்ளும் விதமாகவும் இதில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அனைவருமே அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. இடமானது பனகல் பார்க்க அருகில் பி டி தியாகராஜர் கலையரங்கம், G N Chetty Chetty road, Thiyagara Thyagaraya Nagar, Chennai பதினேழு என்ற இடத்துல வந்து G D K V helpline global D K V helpline விழா வந்து சென்னை உறவுகள் சங்கமம் என்ற விழா வந்து வெகு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இதில் அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்து ஹெல்ப்லைன் மூலமாக எப்படி நாம் பயனடையலாம், ஒரு உதவிகளை பெறலாம் என்பதை நீங்கள் கலந்து கொண்டு அறிந்து கொள்ளலாம் உறவுகளை. வணக்கம். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.